வல்லமையின் தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியானவரே, நம்பிக்கையின் நங்கூரமே, எங்கள் ஆற்றலும் பெலனுமாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவர் எத்தனை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர் என்ற வாக்கின்படி உங்களுடைய வழி நடத்தல்களை உணர்ந்து வாழவும், எங்களால் தனித்து எதுவும் செய்ய முடியாது என்பதையும், எங்கிருந்து உதவி வரும், விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே உதவி வரும் என்பதை உணர்ந்து அனுபவித்து வாழ உதவி செய்திடும். எங்கள் அறிவு, ஞானம், திறமை அனைத்தும் உம்முடைய ஞான கொடைகளாலேயே பெற்றிருக்கிறோம் என்பதை அறிந்து உணர்ந்து வாழ உதவி செய்யும். இயேசுவுக்காக வாழ்தல் என்பது அவரை நம்புவதும் அவரை ஏற்றுக்கொள்ளுதலும் ஆகும். அவரை நம்பி ஏற்றுக்கொள்ளும் போது அவரது வழி நடத்தலுக்கு நம்மையே அர்ப்பணித்தல், இறையாட்சி லட்சியத்தில் பங்கு பெறுதல், உண்மையையும் அன்பையும் நீதியையும் மனித நேயத்தையும் சகோதரத்தையும் வாழ முயற்சி எடுக்க வேண்டி ஜெபிக்கின்றோம். இதை விடுத்து நான் கிறிஸ்தவர், எனக்கு நிலை வாழ்வு உண்டு என நினைப்பது கற்பனையே. கிறிஸ்தவ வாழ்வு என்பது ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளை வாழ்வதற்குரிய ஒரு அழைப்பையும் அர்ப்பணிப்பும் என்பதை உணர்ந்து செயல்படுத்திட வேண்டி அருள் வரங்களை தந்து ஆசீர்வதித்திட வேண்டுமாய் இயேசுவின் வல்லமையுள்ள பெயரால் கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன்.